கொடுத்துட்டார். ஆச்சரியமான ஒரு விடுதலை, இலவசமான ஒரு விடுதலை. இவ்வளவு பணம் செலவு பண்ணி யாரும் எனக்கு விடுதலை கொடுக்க முடியல, இயேசு இலவசமாய் விடுதலை கொடுத்துட்டார் என்னை. அதன் பிறகு ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் காலையில ஜெபம் செய்வாங்களாம். அவங்க கேட்கிறாங்க, எப்படி ரெண்டரை மணி நேரம் உன்னால ஜெபிக்க முடியுதுன்னா, நான் ஜெபம் பண்றது என்னது, அவரோட பேசுகிறேன், அவரோட பேசுறேன், அவர் என்னோட பேசுகிறார். பேசக்கூடிய தெய்வம் இயேசு. இப்படி ஒரு கடவுளை இத்தனை வருஷம் அறியாம போயிட்டனேன்னு நான் வருத்தப்படுகிறேன். அவர் பேசுற தெய்வம் ஏன் தினம் பேசுறாருங்க. நான் ஜெபிக்க வேண்டியதை பேசுகிறார், நான் செய்ய வேண்டியதை சொல்லுகிறார், நான் கேள்வி கேட்டா பதில் தருகிறார். இயேசுவோட நான் வாழ்கிறேன்னு சொன்னாங்க. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அவரோடு இப்படி ஐக்கியமாய் இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. பேருக்காக கடமைக்காக போய் ஒரு நேரம் ஜெபம் பண்ணி விட்டு வருவதல்ல, எல்லா நேரமும் இயேசுவோடு இணைந்து வாழ்வது. உங்களை அர்ப்பணித்துக் கொள்றீங்களா? அவர் உண்மை உள்ள தேவன். உங்களை அழகாய் நடத்துவதற்கு அற்புதமான உண்மை உள்ள தேவன். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து மட்டும் பாருங்க. நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உம்மோடு நான் ஐக்கியமா இருக்கணும், உங்களுடைய குரலை கேட்கணும், உம்மோட எப்பவுமே நான் உறவாடணும், பேசிக்கொண்டே இருக்கணும். இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு நான் அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.